தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமென். ஆண்டவரே, எம் இதழ்களை திறந்தருளும், எம் வாய் உம் புகழ்தனை எடுத்துரைக்கும். தந்தைக்கும் மகனுக்கும் தூய ஆவியாருக்கும் ஆட்சி உண்டாவதாக. துவக்கத்தில் இருந்தது போல இப்பொழுதும் எப்பொழுதும் என்றென்றும் இருப்பதாக. ஆமேன். சேசுமரி சூசை, நான் உமது அடைக்கலத்தில் கண்விழித்து யாதொரு பொல்லாப்பையும் காணாமலும் நினையாமலும் செய்யாமலும் இருக்க கடவேனாக. இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலே படுக்கையை விட்டு எழுந்தது போல சகல பாவங்களிலிருந்தும் விட்டெழுந்து மறுபடியும் அப்பாவத்தில் விழாதபடி பாதுகாத்து வழிநடத்துவீராக. ஆமேன். அப்பா தந்தையே, உம் தூய ஆவியை அனுப்பிவிடும். தூய ஆவியை எங்களுக்கு அனுப்பிவிடும். ஞானத்தின் ஆவியை எங்களுக்கு அனுப்பிவிடும். சமாதானத்தின் ஆவியை எங்களுக்கு அனுப்பிவிடும். ஆற்றலின் ஆவியை எங்களுக்கு அனுப்பிவிடும். ஞான ஊற்றான தூய ஆவியானவரை எங்களுக்குள் அனுப்பிவிடும். உமது கனிகளை எங்களுக்கு அனுப்பிவிடும். இறைவாக்கின் ஆவியை எங்களுக்குள் அனுப்பி வையும். அன்பு மொழி பேசும் ஆவியை எங்களுக்குள் அனுப்பி வையும். நோய் தீர்க்கும் ஆவியை எங்களுக்குள் அனுப்பி வையும். தீய பேய் ஓட்டும் ஆவியை எங்களுக்குள் அனுப்பி வையும். அப்பா தந்தையே, உம் ஆவியை அனுப்பி வையும். தூய ஆவியை எங்களுக்குள்ளே அனுப்பி வையும். எழுந்தது ஞாயிறு, விடிந்தது kaalai, மிளிர்ந்தன பொருட்கள் பல நிறம் பெற்று, ஒளி பெற்றது உலகம் முழுவதும், விளம்பிட விடைகிறது உம் திருப்புகழை. வல்ல தந்தையின் ஞானம் நீரே, எல்லாம் தோன்ற வழியான வார்த்தையே, ஒளியும் எழிலும் ஒழுங்கும் பெற்றம் உளத்தை உம்பால் உயர்த்திடுவீரே. ஒளியின் மக்களாம் எமக்கருள் புரிவீர். தெளிவுடன் நடப்போம் மிக ஆர்வமுடனே. சொல்லும் செயலும் தந்தையின் அன்பை காட்டும் வகையில் வாழ்ந்திடுவோமே. நாவினால் என்றும் நலமே நவிழ்வோம். ஆவியில் உண்மையில் இனிமையை உணர்வோம். மூவொரு இறைவா மூவுலகெங்கும் ஓயாது ஓங்குக உம் புகழ் என்றும். ஆமேன். என்னருமிறைவா என் அரசே, என்றும் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். என்னரும் இறைவா என் அரசே, என்றும் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். நாள் முழுதும் உம்மை வாழ்த்திடுவேன். நல்ல உம்மை புகழை நாவில் வைப்பேன். நாள் முழுதும் உம்மை வாழ்த்திடுவேன். நல்ல உம்மை புகழை நாவில் வைப்பேன். இறைவா இறைவா என்றும் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். ஆண்டவர் உயர்ந்தவர், பெருமைக்கு உரியவர், அவரது மேன்மையில் அளவில்லாதர். தலைமுறையாய் புகழ் எடுத்துரைப்பேன். தலைவரின் வல்லமை விளம்பிடுவேன். இறைவா இறைவா என்றும் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். ஆண்டவர் அனைவர்க்கும் நன்மைகள் செய்பவர், அனைவர்க்கும் இரக்கம் காட்டுபவர். படைப்புகளே புகழ்ந்திடுவீர், புனிதரின் படையிலே சேர்ந்திடுவீர். இறைவா இறைவா என்றும் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். என்னரும் இறைவா என் அரசே, என்றும் உம்மை புகழ்ந்து பாடிடுவேன். அருள்வாக்கு. திருத்தூதர் பவுல் ரோமையருக்கு எழுதிய திருமுகத்திலிருந்து வாசகம். பிரிவு 13, சொற்றொடர்கள் 11 ஆவிலிருந்து 13 ஆ முடிய. உறக்கத்தினின்று விழித்தெழும் நேரம் ஏற்கனவே வந்துவிட்டது. நாம் கிறிஸ்துவின் மேல் நம்பிக்கை கொண்ட போது இருந்ததை விட மீட்பு இப்பொழுது மிக அண்மையில் உள்ளது. இரவு முடிய போகிறது, பகல் நெருங்கி உள்ளது. ஆகவே இருளின் ஆட்சிக்குரிய செயல்களை களைந்துவிட்டு ஒளியின் ஆட்சிக்குரிய படைக்கலங்களை அணிந்து கொள்வோமாக. பகலில் நடப்பது போல மதிப்போடு நடந்து கொள்வோமாக. ஆண்டவர் வழங்கும் அருள்வாக்கு. இறைவனுக்கு நன்றி. தம் தூய இறைவாக்கினர் வாயினால் தொடக்க முதல் அவர் மொழிந்தபடியே அவர் தம் ஊழியராகிய தாவீதின் குடும்பத்தில் வல்லமையுடைய மீட்பர் ஒருவர் நமக்காக தோன்றச் செய்தார். மன்றாட்டுக்கள்.
இறைவா, உமது வாழ்வில் பங்கு பெற அழைக்கப்பட்டுள்ள கிறிஸ்தவர்களாகிய நாங்கள் எங்களுடைய நம்பிக்கையின் தலைமை குருவாகிய இயேசு ஆண்டவரை ஒவ்வொரு நாளும் விசுவாசத்தோடு பற்றி கொண்டு வாழ உம்மருள் வேண்டுகிறோம். இறைவா, எல்லாம் வல்ல அரசே, திருமுழுக்கின் வழியாக நீர் எங்களை அரச குருக்களின் கூட்டத்தினராக்கினீர். நாங்கள் உமக்கு இடையறாது புகழ்ச்சி பலி செலுத்த உமது அருளாசியை தந்தருளும். தலைவா, உமது கட்டளைகளில் நாங்கள் கருத்தூன்றி நிற்கச் செய்தருளும். தூய ஆவியாரால் நீர் எம்மிலும் நாங்கள் உம்மிலும் குடிக்கொண்டு உம் மக்களாய் வாழ வரம் தாரும். இறைவா, முடிவில்லாத ஞானமே எம்மிடம் எழுந்து வாரும். இன்று எம்மோடு தங்கி எங்களுள் நீர் செயலாற்ற உம்மை வேண்டுகிறோம். நாங்கள் பிறர் மீது அக்கறையும் அன்பும் உள்ளவர்களாக இருக்க அருள் தாரும். நாங்கள் சந்திப்பவர்களுக்கு மகிழ்ச்சியை அளித்திட அருள் கூரும். நமது எண்ணங்கள், எதிர்பார்ப்புகள் இன்று பிறந்த நாள், நாம விழா, திருமண விழா, குருத்துவ வெள்ளி விழா, பொன்விழா கொண்டாடும் அனைவரையும் இறைவன் ஆசீர்வதிக்க வேண்டுவோம். விண்ணுலகில் இருக்கிற எங்கள் தந்தையே, உமது பெயர் தூயதென போற்ற பெறுக. மது ஆட்சி வருக. மது திருவுளம் விண்ணுலகில் நிறைவேறுவது போல மண்ணுலகிலும் நிறைவேறுக. எங்கள் அன்றாட உணவை இன்று எங்களுக்கு தாரும். எங்களுக்கு எதிராக குற்றம் செய்தோரை நாங்கள் மன்னிப்பது போல எங்கள் குற்றங்களை மன்னியும். எங்களை சோதனைக்கு உட்படுத்தாதேயும், தீமை நின்று எங்களை விடுவித்தருளும். ஆமேன். ஜெபிப்போமாக. ஆண்டவரே, எமது காலை வேண்டலை கண்ணீரோடு ஏற்றருளும். உமது மீட்கும் அன்பினால் எம் உள்ளத்தின் அடித்தளத்தில் உம் அருள் ஒளி ஊடுருவச் செய்தருளும். இதனால் தகாத ஆசைகளால் எங்கள் உள்ளம் இருளடையாதிருப்பதாக. உமது விண்ணக அருளினால் புத்தொளி பெற்று நாங்கள் புதுப்பிக்கப்படுவோமாக. உம்மோடு பரிசுத்தாவியின் ஐக்கியத்தில் இறைவனாய் என்றென்றும் வாழ்ந்து ஆட்சி செய்கின்ற எங்கள் ஆண்டவரும் உம் திருமகனுமாகிய இயேசு கிறிஸ்து வழியாக உம்மை மன்றாடுகிறோம். ஆமேன். ஆண்டவர் நம்மை ஆசீர்வதித்து தீமைகள் அனைத்தினின்றும் பாதுகாத்து முடிவில்லா வாழ்வுக்கு அழைத்து செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. இறைவா, நான் துரும்பிலும் துரும்பு, தூசியிலும் தூசி. நீர் என்னில் செயல்பட்டால் நான் வல்லமையுள்ள கருவியாவேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. இயேசுவின் திருவுடலும் திரு இரத்தமும் எமக்கு ஜெயம். மரியே வாழ்க. மிகவும் இரக்கமுள்ள தாயே, உம்மிடம் அடைக்கலம் நாடி வந்து ஆதரவை தேடி மன்றாடினோர் எவரையும் நீர் கைவிட்டதாக ஒருபோதும் உலகில் சொல்ல கேட்டதில்லை என்பதை நினைவு கூர்ந்தருளும். கன்னியர்களின் அரசியான கன்னியே, நீர் அடைக்கலம் தருபவர் என்னும் நம்பிக்கை எம்மை தூண்டுவதால் நாம் உமது திருவடியை நாடி வருகின்றோம். பாவியாகிய நாங்கள் உமது இரக்கத்திற்காக துயரத்தோடு உம் திருமுன் காத்து நிற்கின்றோம். மனிதராக பிறந்த வார்த்தையின் தாயே, எம் மன்றாட்டை புறக்கணியாமல் கனிவுடன் கேட்டருளும். பிறப்பு நிலை பாவமின்றி கருவான புனித மரியே, பாவிகளுக்கு அடைக்கலமே, இதோ உம்முடைய அடைக்கலம் நாடி ஓடி வந்தோம். எங்கள் மீது இரக்கம் கொண்டு எங்களுக்காகவும் திருமகனிடம் மன்றாடும். ஆமேன். அருள்மிக பெற்ற மரியே வாழ்க. ஆண்டவர் உம்முடனே, பெண்களுக்குள் ஆசிர்வதிக்கப்பட்டவள் நீரே. உமது திருவயிற்றின் கனியாகிய இயேசுவும் ஆசிர்வதிக்கப்பட்டவரே. புனித மரியே, இறைவனின் தாயே, பாவிகளாயிருக்கிற எங்களுக்காக இப்பொழுதும் எங்கள் இறப்பின் வேளையிலும் வேண்டிக் கொள்ளும். ஆமேன். கிறிஸ்தவர்களின் சகாயமான தூய மரியே, எங்களுக்காக வேண்டிக் கொள்ளும். அனைவருக்கும் இனிய kaalai வணக்கங்கள். இந்நாள் இனிய நாளாய் அமைய வாழ்த்துக்கள். தந்தை, மகன், தூய ஆவியின் பெயராலே ஆமேன்.